12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ளார்.
டாக்டர் ரவி பச்சமுத்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று வெளியான 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ளார். மாணவ மாணவிகளின் அயராத உழைப்பும் ஈடுபாடும் உற்சாகமும் இன்று வெற்றியாக மலர்ந்துள்ளது என அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். தேர்வு முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நமக்கான வாழ்க்கை பயணத்தை நல்வழியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். உங்களுக்கான எதிர்கால புதிய பாதை, புதிய பயணங்கள் நிச்சயம் உருவாகும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள டாக்டர் ரவி பச்சமுத்து, நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல்ல வேண்டும் என மாணவர்களையும் பெற்றோர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். மாணவர்களின் எதிர்கால கல்வி மற்றும் வாழ்க்கை பயணத்தில் சிறந்து விளங்க தனது சார்பிலும் இந்திய ஜனநாயக கட்சி சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் டாக்டர் ரவி பச்சமுத்து தனது அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார்.